ஏன் அப்படி யார் உன்னை போய் கத்த சொன்னா? ஆ? கம்முன்னு நீ பாட்டுக்கு இருக்க வேண்டியதானே? ரோட்டில் போகிறவங்க வரவங்கெல்லாம் பார்த்து வாழு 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 வாழுன்னு குலைச்சிட்டு இங்கே பாருங்க இப்போ எப்படி மூச்சு வாங்குதுன்னு. ஆ? ஆ? காலு கூட வாங்க, கால் என்ன ஆட்டம் ஆடுது. தண்ணி குடிச்சியா? தண்ணி குடிச்சியாடா? போய் தண்ணி குடி போ. உனக்கு தான் தண்ணி எங்கே இருக்குன்னு தெரியும்ல, போய் தண்ணி குடிங்க.
தமிழ் பேசும் உறவுகளுக்கு வணக்கம். அழகிக்கு பாருங்கள் எப்படி ஒரு மூச்சு வாங்குது அப்படின்னு. எதனால் இப்படி ஆகுதுன்னு சொல்லி தெரிஞ்சுக்க உங்களுக்கு விருப்பம் இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். இந்த காணொலியை தொடர்ந்து பாருங்கள். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா எங்கள் ஊரில் ஜல்லிக்கட்டு போட்டிங்க. அதாவது ஒரு ஒரு வருஷமும் மாசி மகத்தை முன்னிட்டு நடத்துவாங்க. இன்றைக்கி அதை நடத்துனாங்க. அதாவது இன்றைக்கி சனிக்கிழமை அன்னைக்கு இது நடந்திருக்கு. சரி, மாட்டு வேடிக்கை நடந்துச்சு, ஜல்லிக்கட்டு நடந்துச்சு, அதனால் இவளுக்கு எப்படி மூச்சு வாங்குது அப்படின்னு தானே நீங்கள் தெரிஞ்சுக்க ஆசையாக இருக்கீங்க. தொடர்ந்து பாருங்கள், அதுக்கான காரணத்தையும் நான் சொல்கிறேன். பார்த்தீங்களா நம்ம அழகி எப்படி குலைச்சிட்ருக்கான்னு. இப்படி தாங்க நீங்கள் காலையிலேருந்து சாயந்தரம் வரைக்கும் எங்கள் தெருவில் பார்த்திங்கன்னா நிறைய மாடு கூட்டிகிட்டு போயிட்டு வந்துட்டு இருந்தாங்க. நிறைய பேர் வெஹிக்கிள் நிறைய போயிட்டு இருந்துச்சு. அதனால் அவள் காலையிலேருந்து இப்படி தாங்க வேடிக்கை பார்த்துட்டு குலைச்ச வண்ணம் இருந்தா. நிறைய பேர் அழகியை திட்டிட்டும் போனாங்க, சில பேர் என்ஜாய் பண்ணிட்டும் போனாங்க. அதனால் இன்றைக்கி அழகிக்கு வந்து அப்படி ஒரே சவுண்டு தான், காலையிலேருந்து ஈவினிங் வரைக்கும் சவுண்டு தான். நடுவில் கொஞ்ச நேரம் ஆனால் வீட்டுக்குள்ளே போட்டு அவளை வந்து டோரெல்லாம் லாக் பண்ணி உள்ளேயே போட்டுட்டோம். இருந்தாலும் அவள் கிடச்ச கேப்லலாம் வந்து வெளியில் பார்த்து பார்த்து பார்த்துட்டு குலைச்சிக்கிட்டே இருந்தாங்க இன்றைக்கி ஃபுல்லாக. அநேகமாக இன்றைக்கி நைட்டு தான் அழகி வந்து நல்லா தூங்குவான்னு நினைக்கிறேன். உங்களில் எத்தனை பேருக்கு ஜல்லிக்கட்டு பார்க்குறது ரொம்ப பிடிக்கும்? எங்களுக்கெல்லாம் ரொம்ப பிடிக்குங்க. நான்லாம் சின்ன வயசுலேருந்து, அதாவது எனக்கு நினைவு தெரிஞ்சு நான் 2வது படிக்கும்போதுலேருந்து ஜல்லிக்கட்டு பார்த்துருக்கேன். அதுக்கு முன்னாடி எனக்கு நினைவில்லை. ஆனால் எங்கள் அம்மா சின்ன வயசுலேருந்து அவங்க ஸ்கூல் படிக்கிற அந்த 2வது 3வது படிக்கிறதுலேருந்தே அவங்க வந்து பார்த்துருக்காங்க. அதனால் எங்கள் ஊரில் ரொம்ப வருஷமாக, கிட்டத்தட்ட எப்படியும் ஒரு 60-70 வருஷமாக தொடர்ந்து நடந்துகிட்ருக்கு. நடுவில் நடுவில் சில பல காரணங்களால் சில வருடங்கள்லாம் வந்து நடக்காமையும் இருந்திருக்கு. ஆனால் நாங்கள் வந்து எங்கள் வீட்டில் எல்லாருமே வந்து ரொம்ப விருப்பமாக வந்து இந்த ஜல்லிக்கட்டை வந்து பார்ப்போம். முன்னாடியெல்லாம் முடிஞ்ச வரைக்கும் நேரில் போய் பார்ப்போம். இந்த வருஷம் சில பல காரணங்களால் எங்களால் போக முடியல. நான் வீட்டில் இருந்து டிவிலேயே பார்த்தேன். நடுவில் நடுவில் பார்த்திங்கன்னா தெரு குடியாறது, இந்த மாடு போகிறத வரதை பார்க்குறது, அப்புறம் வேலைகளை செஞ்சுக்கிறது அப்படின்னு சொல்லி இன்றைய பொழுது வந்து ரொம்ப ஒரு சிறப்பாக போச்சு அப்படின்னு தாங்க சொல்லணும். ஏன்னா மற்ற நினைவுகள் எதுவுமே வரலை இன்னைக்கு. எந்த ஒரு கவலையோ, எந்த ஒரு யோசனையோ, எந்த எதிர்பார்ப்போ எதுவுமே இல்லை. இன்றைய தினம் முழுவதுமே பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் மாடு, ஜல்லிக்கட்டு இதே நினைவு தாங்க. நாங்கள் சின்ன வயசில் பார்த்த ஞாபகம்லாம் உண்மையாலுமே மனசுக்கு அவ்வளோ சந்தோஷமாக இருந்துச்சுங்க. அப்போல்லாம் ஃபுல் டே விட மாட்டாங்க. மதியம் பார்த்திங்கன்னா ஒரு 2 மணி 3 மணிக்கு மேலே தான் ஆரம்பிப்பாங்க. ஒரு 6 o'clock ஒரு த்ரீ ஹவர்ஸ் அந்த மாதிரி தான் நடக்கும். அப்போல்லாம் அந்த மாதிரி கட்டுப்பாடுகள், ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் எதுவுமே கிடையாது. நல்ல வெயில் நேரத்தில் மொட்டை மாடியில் நின்று பார்ப்போம். பார்த்துட்டு பயந்து பயந்து வீட்டுக்கு வருவோம். இன்றைக்கெல்லாம் காலையில் விடுறாங்க, உடனே அவங்கவுங்க மாடை வந்து பிடிச்சிட்டு அவங்கவுங்க போயிடுறாங்க. அப்போல்லாம் அப்படி கிடையாதுங்க. 10 நாள் வரைக்கும் இந்த மாட்டோட பயம் வந்து இருந்துகிட்டே இருக்கும். வயலுக்கு போகிறவங்க வரவங்க, ஏன் நாங்களாம் ஸ்கூலுக்கு போகும்போதே ஸ்கூலுக்கு பக்கத்தில் ஒரு கருவை காடு மாதிரி இருக்கும். அதை கொஞ்சம் பாஸ் பண்ணி தான் நாங்கள் ஸ்கூலுக்கு போவோம். அப்போ பார்த்திங்கன்னா அதிலலாம் சுற்றிகிட்ருக்கோம் மாடு. சலங்கை எப்போவுமே எல்லா மாடுக்குமே சலங்கை கட்டி விட்டுருப்பாங்க. அதனால் அந்த மாடு வரும்போதெல்லாம் வந்து அந்த சத்தம் கேட்கும். அந்த சத்தம் எங்கேயாவது கேட்டுச்சுன்னா எல்லாம் பயப்படுவோம். மாசி மகம் அன்னைக்கு தான் அப்போல்லாம் கண்டிப்பாக விடுவாங்க. நைட்டு வந்து எங்கள் ஊர் வந்து கொள்ளிடக்கரையில் இருக்கிறது அப்படின்னால மாசி மகம் அன்னைக்கு ராத்திரி காலையிலேயே வந்து தீர்த்தவாரிக்கு வந்து சாமியெல்லாம் வந்து ஆற்றுக்கு கூட்டிகிட்டு போயிடுவாங்க. ஆற்றுல தான் வச்சுருப்பாங்க. நாங்கள் அந்த மாட்டு வேடிக்கையெல்லாம் முடிஞ்சு இரவு வந்து மாவிளக்கு போட்டு எடுத்துகிட்டு அந்த ஆற்றுக்கு போவோம். அப்போ அந்த ஆற்றுக்கு போகும்போது கூட பயந்து பயந்து போவோம். மாடு எங்கேயாவது இருந்து வந்துருமோ, மாடு வர மாதிரி எதுவும் சத்தம் கேட்குதோ, யாராவது ஏதாவது சொல்கிறாங்களோ அப்படின்னு சொல்லி பயந்து பயந்துட்டு போவோம். இந்த மாட்டை பற்றின பயம் வந்து பார்த்திங்கன்னா குறைஞ்சது ஒரு வாரத்துலேருந்து 10 நாள் வரைக்கும் எங்கள் கூடவே தான் இருக்கும். எங்கள் அப்பாலாம் வந்து இந்த மாதிரி ஜல்லிக்கட்டில் கலந்துக்குவாங்க அப்படின்னு சொல்லி எங்கள் அப்பாவோட ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் எங்கக்கிட்ட சொல்லியிருக்காங்க, நாங்கள் கேள்விப்பட்டிருக்கோம். மற்றவங்களுக்கு எப்படி என்னங்கிறது எங்களுக்கு தெரியாதுங்க. ஜல்லிக்கட்டு பற்றி நிறைய புரிதல் ஒருத்தர் ஒருத்தருக்கும் ஒரு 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 மாதிரியான புரிதல் இருக்குது. என்னை பொறுத்த வரைக்கும் பார்த்திங்க அப்படின்னா தமிழரோட பண்பாடு, கலாச்சாரம், வீரம் அப்படின்னு பல விஷயங்கள் சொன்னாலும் இந்த ஜல்லிக்கட்டு அப்படிங்கிறது என்னோடலாம் ரத்தத்தில் ஊறி போன ஒரு விஷயம் அப்படின்னு தான் நான் சொல்லணும். ஏன்னா அந்த அளவுக்கு பிடிக்கும். அது அந்த சின்ன பிள்ளையிலேயே பார்த்து பார்த்து பழக்கப்பட்டதுனாலையோ என்னவோ தெரியாது, அது அப்படியே அப்படி ஒரு ஒரு விருப்பமான ஒரு விடயம் அப்படின்னு தான் நான் கண்டிப்பாக சொல்லணும். இந்த மாதிரி யாருக்கெல்லாம் ஜல்லிக்கட்டு ரொம்ப பிடிக்கும், இல்லை யாரெல்லாம் வந்து விரும்புகிறீங்க விரும்ப மாட்டீங்க அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். தெரிஞ்சுக்க ஆவலோட காத்திருக்கிறேன். நன்றி, வணக்கம்.